இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். நவகிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வக்கர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் எந்த வீட்டில் வக்கரம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலசக்கரத்தோட ரெண்டாவது வீடு, தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூணையும் குறிக்கக்கூடிய இடத்துல தான் அவர் வக்கரம் அடைஞ்சிருந்தாரு. இப்போ வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த காலசக்கரத்தோட ரெண்டாவது வீட்டில் குரு பலமிழந்துட்டார் அப்படிங்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனம், காசு பணம் அப்படிங்கிறது வந்திருக்காது. வாக்கு, கொடுத்த வாக்கு அப்படிங்கிறத காப்பாற்றிருக்க முடியாது. குடும்பம், குடும்ப உறவுகள்லையும் பல சர்ச்சைகள், சிக்கல்கள், இது எல்லாத்தையுமே குரு பகவானோட அந்த பலம் இழந்த காரணத்தால கெட்டு போயிருக்கும். இப்போ அந்த இடத்துல குரு பகவான் பலம் அடைகிறார். அப்போ அவரோட பார்வைக்கும் பலம் கிடைக்குது. குரு பகவான் தான் இருக்கிற வீட்டிலேருந்து அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணு வீட்டை பார்க்குறாரு. அந்த வகையில் கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. இப்போ பலமடைகிற குரு உங்களோட ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போறார். அதாவது குரு பகவான் பலமடைகிற இந்த நிகழ்வு, வக்கர நிவர்த்தி அடைகிற நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரிக்கு பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச தினத்தன்று நிகழுது அப்படிங்கிறதால அன்றைய தினத்துல காலையிலேயே முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு மாலை நேரத்துல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை கொண்ட கடலையை நைவேத்தியமா படைச்சு ஏலபாலைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டத்துல கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். சரி, இப்ப உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து ராசிக்கு ஏழாவது வீட்டுல இவ்வளவு நாளா வக்கரம் அடைஞ்சு பலம் இழந்து போயிட்டாரு. இப்ப தை மாசம் இருபத்தொம்போது பிப்ரவரிக்கு பதினொன்னு தேதியில குரு வந்து பலம் அடைகிறார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். எத்தனாவது இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாவது வீட்டுல. குரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான யோகம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். ராசி அதிபதி செவ்வாய்க்கு நட்பு கிரகம். ரெண்டாவது வீட்டுக்கும் அஞ்சாவது வீட்டுக்கும் அதிபதியானவர் ஏழுல போய் பலம் இழந்து போயிட்டாரு. அப்ப தனம், வாக்கு, குடும்பம் இதை குறிக்கக்கூடிய அதிபதி பலம் இழந்து போறாரு. பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தையும் அவர் தான் குறிக்கிறாரு. அவர் பலம் இழந்து போயிருந்தாரு இவ்வளவு நாள், இப்பதான் பலம் அடைய போறாரு. இவர் பலம் இழந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா காசு பணம் புரண்டு இருக்காது, ஒன்றும் பெருசா காசே வரல அப்படிங்கிற ஒரு நிலைமை தான். இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறதும் வலுவா இருந்து போச்சு. அப்ப தேக ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணியிருந்திருப்பீங்க, கடன் வாங்கி செலவு பண்ணியிருந்திருப்பீங்க, கையில பத்து ரூபா கூட புரளவே இல்லை. ரொம்ப வறட்சிப்பா, என் வாழ்க்கையில இப்படி ஒரு வறட்சியை பார்த்ததே இல்லை. ஏதோ காலேஜில் படிக்கிற காலகட்டத்தில், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலகட்டத்தில் பத்து ரூபா செலவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். அதன் பிறகுலாம் ஒரு வேலை வெட்டிக்கு போய் நல்லபடியாக தான் இருந்தது. இப்போ அந்த நிலைமை வந்துருச்சு. காசே ப ஒன்றும் இல்லை, ஒரு டீ குடிக்க கூட காசு இல்லாமல் சமயத்தில் நின்று போயிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருக்கும். இப்போ குரு பலம் அடைகிறார், நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம்னா குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசி கிடைக்குது பார்த்தீங்களா.
அந்த அடிப்படையில் இப்போ அவர் பலமடைகிறதால அவரோட பார்வை அப்படிங்கிறதும் பலமடையுது. இவ்வளோ நாளாக அவர் பலம் இழந்தப்ப பார்வைக்கு பலம் இல்லாதால காசே சுத்தமாக வரல, கடன் கேட்டால் கூட கொடுக்க ஆள் இல்லை. நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நம்மளை விட பெரிய பிச்சைக்காரனாக இருக்கான். நம்ம அவனுக்கு ஃபோன் போட்டு ஒரு ஐம்பது ரூபா கடன் கேட்கலான்னா அவன் நமக்கு ஃபோன் போட்டு பத்து ரூபா இருந்தால் கொடுங்கிற நிலைமையில தான் இருக்காங்கிற மாதிரி ஓடிச்சு இல்லையா? இனிமே அது இருக்காது. இப்போ குரு பகவான் வந்து பலம் அடைகிறார். அப்போ பணம் சரளமாக கையில் புழகும், ஒரு பொற்காலம் அப்படின்னு இதை சொல்லலாம். கல்யாண வாய்ப்புகள் அப்படிங்கிறது கைகூடும். திருமண முயற்சிகளில் படா பாடுபட்டேன், எத்தனையோ இடங்கள்ல வரன் பார்த்தாச்சு, ஒன்றுமே நடக்கலை. ஆணோ பெண்ணோ ரெண்டு பேர்த்துக்குமே இதே நிலைமை தான். என்ன விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதா, இது என்ன பெரிய கொடுமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்தையும் கடந்து பார்வை, திருமண பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. அதை வச்சு நீங்கள் இப்போ திருமண முயற்சிகள், வரன் பார்க்கக்கூடிய முயற்சிகளில் இறங்குனீங்கன்னா நல்ல வரன் அப்படிங்கிறது டக்குன்னு அமையும். ஏன்னா ஏழாம் இடத்துல ஒரு பலமிழந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை இருந்திருக்கும், திருமண முயற்சிகளில் தடை இருந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள தொட்டதெல்லாம் சண்டை அப்படிங்கிறது இருந்திருக்கும். இனிமேல் அது இருக்காது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதல் உறவுல இருக்கிறவங்க திருமண உறவாக மாற்றலாம், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் எப்படி எடுத்து சொல்றதுன்னே தெரியாத ஒரு சூழல் இருந்திருக்கும். இந்த வக்கர காலகட்டத்தில் எப்படியாவது வீட்டுக்கு எவனாவது ஒருத்தன் மூலியமாக தெரிஞ்சு போய் அது பெரிய சண்டை சச்சரவுல நின்று இருக்கும். இப்போ போய் உட்காந்து எடுத்து பேசுனீங்க, எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு வீட்டில் பொண்ணுங்களோ இல்லை நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஆனோம், வீட்டில் போய் பெற்றவங்கள்ட்ட பேசுனா சுமூகமாக சம்மதம் அப்படிங்கிறத வாங்கிடலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதேமாதிரி பூர்வீக சொத்துல ஏகப்பட்ட வில்லங்கங்கள் இருந்திருக்கும், இதுக்கு மேலே அது இருக்காது. பூர்வீக சொத்து இருக்கு, அதுல ஒருத்தன் கேஸு போட்டான், இந்த பக்கம் ரெண்டு அடி இருக்கு, இந்த பக்கம் ரெண்டு அடி இருக்குன்னு இருக்கிற நாலா பக்கமும் நாலு பேர் கேஸ் போட்டு வச்சுட்டான். சொத்து இல்லாம சும்மா இருக்கிறவங்க கூட நிம்மதியா இருக்கிறான். யாரோ பாட்டம் முப்பாட்டம் ஒரு சொத்தை சம்பாரிச்சு வச்சு போட்டான், அதுக்கு நாலா பக்கமும் கேஸு போட்டுக்கிட்டு இவனும் நம்மளை படுத்துற பாடு இருக்கே அடங்கப்பா, இதுக்கு நான் சொத்தே இல்லாம இருந்திருப்பேன்டா அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டாந்துருப்பாங்க. இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு நல்ல முடிவு அப்படிங்கிறதுக்கு வரும். குறிப்பாக பங்காளிகள் வகையில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், நிலபுல தகராறுகள் இருந்ததுன்னா இப்போ அது நல்ல முடிவுக்கு வந்து சொத்து உங்கள் கைக்கு வரும். அதை வச்சுக்கிட்டோ இல்லை விற்றுவிட்டோ இல்லை அதில் ஒரு பொழப்பு தொழப்பு நடத்தியோ பத்து ரூபா பொழைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதே இப்போ பரிபூர்ணமாக இருக்குது. இது மாதிரி புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் வந்து நல்லபடியாக இல்லை, பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்க்க கஷ்டமாக இருக்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படிங்கிறவங்களாம் இப்போ நல்ல குணமடைவாங்க. அது மாதிரி பையன் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட இப்போ வேலை கிடைக்கும். பிள்ளைகளை நினச்சி நாம பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதும் வரும். பிள்ளைகளும் நம்ம பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நடந்துவாங்க. இது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத கொடுக்கும். இப்போ குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறதும் பலமடையுது இல்லையா? குரு பகவானோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த ராசிக்குள்ளேயே விழுவுது. அப்போ அந்த பார்வை பலமடையுது அப்படிங்கிறப்ப அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறத குரு குறைப்பாரு. தேக ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு வைத்திய செலவுகள் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. சம்பாதிக்கிற காசு பூரா ஆஸ்பத்திரிக்கே போகுது. அடிக்கடி லீவ் போட்டு வேற ஆஸ்பத்திரி பக்கம் போய் படுத்து கிடக்க வேண்டியதாக இருக்கு. இதனால அலுவலகத்திலையும் ஒரு கெட்ட பேரை சம்பாரிச்சாச்சு அப்படிங்கிற நிலைமெல்லாம் இதுக்கு மேலே மாறிடும். அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும். அது மாதிரி மூணாம் இடத்துல குரு பார்வை விழுவுது. சகோதர உறவுகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பங்காளிகள் வகையில இருந்த பிரச்சனைகள் நீங்கும். இப்போ அண்ணன் தம்பி பங்காளிகள் சகிதமா நாலு இடத்துக்கு போகலாம், ஒரு நல்லது கெட்டதை பார்க்கலாம், ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், நேர்த்தி கடன் செலுத்தலாம். ஒரு வழக்கு கிழக்கு இருந்ததுன்னா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமா பேசி வாபஸ் வாங்கிட்டு போகலாம். என்னத்தை போய் நம்ம உள்ளார அடிக்கும் கால் அடிக்கும் சண்டை போட்டுக்கிட்டு போ, சாட்சிக்காரங்காலில் விழுவுறதை விட சண்டைக்காரங்காலிலே விழுந்துடலான்னு பேசி ஈசி நல்லபடியாக முடிச்சுக்கலாம். அந்த யோகம் அப்படிங்கிறதும் இருக்குது. லாப வீட்டில் குரு பார்வை அப்படிங்கிறது விழுவுது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பத்து ரூபா காசு பணம் இருந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான். மன உளைச்சல்ல இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தான் முக்கால்வாசி பேத்துக்கு இருக்கும். இங்கே கடன் வாங்கிவிட்டேன், அங்கே அந்த செலவு கிடக்கு, இங்கே இந்த செலவு கிடக்கு, இதுக்கு என்ன பண்ணுறது அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பணத்துக்காக தவிச்சுக்கிட்டு இருந்த நிலைமை இதுக்கு மேலே வராது. கடன்லாம் அடைச்சிட்டு பத்து ரூபா நிம்மதியாக சேர்த்து வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். கூட்டாளிகள் வந்து இப்போ உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளர்களும் கூட உங்களுக்கு நல்லபடியாக உழைச்சி உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. இது மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் மேலதிகாரிகள், சக ஊழியர்களோட ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதை வச்சு நீங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த குரு பகவானோட வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் வாழலாம். இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது தைப்பூசத்தன்னைக்கு நடக்குது. அன்றைய தினத்துல விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு குரு பகவான் படத்தை வீட்டு பூஜை அறையில வச்சு குரு கவசம் பாடி குரு பகவானை மனசார வணங்குங்க. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.